இந்தியாவோட 79வது சுதந்திர தினத்துல RSS பத்தி பிரதமர் மோடி பேசின பேச்சுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி கூடுதல் தகவல் நமக்கு தருவதற்காக டிஜிட்டல் டீமோட ஹெட் திரு ஆனந்த் டி பிரசாத் அவர் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஆனந்த்.
வணக்கம் அபினவ்.
RSS பத்தி பிரதமர் மோடி அவர்கள் அப்படி என்ன தவறா சொல்லிட்டாரு, ஏன் எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க?
இல்லை, RSS பற்றி அவர் ஒன்றும் பெருசாலாம் பேசலை. RSS அப்படிங்கிற ஒரு இயக்கம் சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட இயக்கம். தற்பொழுது அது 100 ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு நிகழ்ச்சியாக சொல்லி கடந்து போயிட்டார். ஆனால் அந்த ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் அந்த அமைப்பை பற்றி பேசியது தற்பொழுது இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிகளுக்கு இடையில, மக்கள் இடையில கிடையாது, மக்களுக்கு இது ஒரு இயல்பான விஷயங்கள் தான், அவர் கடந்து போயிட்டாங்க. பட் அரசியல்வாதிகளுக்கு இடையே ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், அவர் புகழ்ந்தது RSSஐ பற்றி. RSS அப்படிங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த நாட்டில், இந்த பாரத நாட்டில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய பல காரியத்திற்கு ஒரு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதாவது எந்த மாதிரி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், ஜிஹாதி இயக்கங்கள், இது போன்ற மதமாற்ற கும்பல்கள், இவங்களுக்கு எல்லாமே இந்த RSS அப்படிங்கிற ஒரு இயக்கம் தொடர்ந்து இடைஞ்சல் செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்குது. ஸோ அந்த இயக்கத்தை பிரதமர் வந்து பாராட்டி பேசியிருக்கார். அது மட்டும் கிடையாது, RSS இயக்கம் சுதந்திர போராட்டத்தில் கலந்துருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. இது வந்து இந்த அமைப்புகள் எல்லாம் ஒரு அதிருப்தியில கொண்டு தள்ளி இருக்கு. இதுல இப்போ நம்ம உண்மை பார்க்கணும். RSS சுதந்திர போராட்டத்தில் கலந்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் அவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. 1925ஆம் ஆண்டு RSS துவங்கப்படுது. நம்ம நாட்டுக்கு 1947ஆம் ஆண்டு தான் சுதந்திரம் கிடைக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 22 ஆண்டுகள் வந்து சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பு இந்த இயக்கமானது இந்த நாட்டில் இயங்கியிருக்கு. இந்த இயக்கத்தை துவங்கிய டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அப்படிங்கிறவர் சிறு வயது முதலே ஒரு தேசபக்தி கொண்டவராக இருந்தவர். பள்ளிக்கூடத்திலேயே வந்து அந்த காலத்திலேயே பிரிட்டிஷ் அரசாங்க அதிகாரிகள் வரும்போது மாணவர்கள்லாம் எந்திரிச்சு நின்று good morning sir, long live king, king victory to king இப்படியெல்லாம் வந்து இங்கிலாந்து மன்னர்களை புகழ்ந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. மன்னரோ இல்லாட்டி ராணியோ யார் இருந்தாங்களோ அந்த மாதிரி நேரத்தில் பள்ளிக்கூடத்திலேயே அதை நான் செய்ய மாட்டேன், ஒரு அந்நிய நாட்டு மன்னருக்கோ இல்லை ராணிக்கோ நான் வந்து என்னைக்கு தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு சின்ன வயசுலேயே அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தேசபக்தியை வெளிப்படுத்திய தலைவர். அவர் அதற்கு பிறகு பல இயக்கங்கள் இருந்திருக்கார். ஏன் காங்கிரஸ்ல கூட பல ஆண்டுகள் இருந்திருக்கார். அது மட்டும் கிடையாது, அவர் வந்து பள்ளிக்கூடம் முடித்து அவருடைய கல்லூரிக்காக, இன்னைக்கு நம்ம MBBSன்னு சொல்றோம், அந்த காலத்துல அது LMS அப்படிங்கிற ஒரு படிப்பு, அந்த படிப்பு படிப்பதற்காக கல்கட்டா போயிருக்கார். கல்கட்டா போன போது அவர் அங்க அனுஷீலன் சமிதி அப்படின்னு அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனரி இயக்கம், அது புரட்சிகர இயக்கம். அந்த இயக்கத்துல மெம்பர் ஆகிறதே பெரிய விஷயம். ஏன்னா அப்படி செலக்ட் பண்ணி தான் எடுப்பாங்க. ஸோ எவ்வளவு தேசபக்தி இருக்கோ அதை அளந்து தான் அந்த இயக்கத்துல ஒரு அங்கீகாரமே கிடைக்கும். அப்படி வந்து அனுஷீலன் சமிதியில அவர் ஈடுபட்டு பலவிதமான புரட்சிகர காரியங்கள்ல அவர் ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, நாக்பூருக்கு வந்த பிறகும் பலவிதமான புரட்சிகர காரியங்கள்ல அவர் ஈடுபட்டிருக்கார். அதுக்கு பிறகுதான் பாலகங்காதர திலகர் போன்ற தலைவர்களுடைய செயல்பாடுகளை கண்டு அதுல ஒரு ஈர்ப்பு வந்து அவர் வந்து காங்கிரஸ் இயக்கத்துல இணைந்து பல பணிகள் செய்கிறார். அதற்கு பிறகு ஒரு கட்டத்தில் அவருக்கு புரியுது, பாலகங்காதர திலகர் காலத்திற்கு பிறகு மகாத்மா காந்தி வந்து காங்கிரசினுடைய தலைமை ஏற்ற பிறகு காங்கிரசினுடைய தன்மையுமே மாற ஆரம்பிச்சுது. அதுவுமே என்ன பண்றது, இயக்கங்களை வந்து இயக்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை சேர் போடவும் டேபிள் போடவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இயக்கமாக மாறிச்சே தவிர அதனால இந்த நாட்டுக்கு என்ன பிரயோஜனம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு எழுந்ததுனால அவர் காங்கிரஸை விட்டு விலகி RSS அப்படிங்கிற இயக்கத்தை துவங்குறார். RSS இயக்கம் துவங்குவதற்கு முன்பு 1921ஆம் ஆண்டு அவர் வந்து சத்தியாகிரகம் செய்து ஜெயிலுக்கு போயிருக்காரு. RSS இயக்கம் துவங்கிய பிறகு 1931ஆம் ஆண்டு அதே காட்டு சத்தியாகிரகம் செய்து அவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஜெயிலுக்கு போனது மட்டும் இல்ல, அவரை கைது செய்து அந்த வழக்கு நீதிமன்றத்தில் வாதாட வரும்போது அவரே வாதாடி, அவர் வாதாடியதை பார்த்து அன்னைக்கு இருந்த ஆங்கிலேயர்களுக்கு உறுதுணையாக, அந்த ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட அந்த நீதிபதி அவர் பேசியதை கேட்டு இவர் வெளியே போனா ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இவரை முதல்ல பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லி சுதந்திர போராட்டத்தை நெருப்பை மூட்டும் விதமாக அவர் இருக்காரு, அவர் அதை வந்து அணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெயிலில் பிடிச்சி போட்ட காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஆண்டு அவர் வந்து சிறையில் இருந்திருக்கார். RSSஐ துவங்கிய தலைவர் மட்டும் கிடையாது, RSSல இருக்கக்கூடிய எத்தனையோ அவங்க சொல்லக்கூடிய ஸ்வயம் சேவகர்கள்னு சொல்லக்கூடிய அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் எத்தனையோ பேர் சுதந்திர போராட்டத்தில் கலந்துருக்காங்க. 1942ஆம் ஆண்டு குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல RSS இயக்கத்தினர் மிக பெரிய அளவில் கலந்துருக்காங்க. அதுல விதர்பா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய விதர்பா பகுதியில் இருக்கக்கூடிய சிம்மூர் அப்படிங்கிற பகுதியில் ஒரு பெரிய கிளர்ச்சி செய்து இன்னைக்கும் அது ஆன்லைன்ல அதற்கான டேட்டா அவைலபிளா இருக்கு. சிம்மூர் அஷ்டி அப்படின்னு நீங்க வந்து ஆன்லைன்ல போய் தேடுனீங்கன்னா அதற்கான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, RSS இயக்கத்தை சார்ந்த ஹீமு கலானி அப்படிங்கிறவர் அன்னைக்கு பிரிட்டிஷ் இராணுவ வீரர்கள் பயணித்து கொண்டிருந்த அந்த ரயிலை கவிழ்ப்பதற்காக அங்க அந்த ரயில்வே ட்ராக்ல இருக்கக்கூடிய ஃபிஷிங் நெட்டை வந்து அவர் ரிமூவ் பண்ணி அந்த வழக்குல கைதாகி அவருக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லை, நான் இப்போ சொல்லக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேர் பட்டியலை பார்த்துக்கோங்க. அருணா அசஃபா அலி, நானா பட்டேல், கிருஷ்ணா வீர், அதுக்கப்புறம் சோசியலிஸ்ட் லீடர் அச்சுத பத்தவர்தன் அப்படின்னு இந்த பேரெல்லாம் வந்து இந்த காங்கிரஸ்காரங்களுக்கோ திமுக காரங்களுக்கோ தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச 4 சுதந்திர போராட்ட வீரர்கள் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த நேரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 பேரை தாண்டி அவர்களுக்கு தெரியாது. ஸோ இவங்க எல்லாமே பேர் போன நாட்டுக்காக மிகப்பெரிய தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்கள். இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்க. பிரிட்டிஷ்காரர்கள் இவர்களை தேடும்போது இவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. பல பேர் மறுத்தாங்க, பல பேர் பயந்தாங்க. ஆனா இது போன்ற தீர வீர சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு இருக்க, தங்க, தூங்க, சாப்பிட இடம் கொடுத்த, உணவு கொடுத்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த RSS பொறுப்பாளர்கள். ஸோ RSS சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டு இருக்காங்க, அதுல அவங்களுக்கு பங்கு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது யாராலையும் மறுக்க முடியாது.
ரொம்ப ஆண்டுகள் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் இந்தியாவினுடைய பாடத்திட்டத்தையும் இந்தியாவினுடைய ஊடகத்தையும் கையிலே வைத்துக்கொண்டு RSS சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டது இல்லை அப்படிங்கிற ஒரு பொய், ஒரு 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 பச்சை பொய்ன்னு சொல்லலாம். இந்த பிம்பத்தை, இந்த ஒரு கதையை, கட்டுக்கதையை இவங்க உருவாக்கியிருக்காங்க. அது இப்போ ஒன்றொன்றாக உடைய ஆரம்பிக்கிறது. அதனுடைய முதல் படியாக தான் பிரதமர் பேசினதை நம்ம பார்க்கணும். அதை தொடர்ந்து இதை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க பாருங்களேன். சிபிஐஎம் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தலைவர்கள், குறிப்பா கேரளா முதல்வர் எதிர்க்கிறார். யார் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள்? இந்தியா சீனா போர் வந்தபோது இந்திய ராணுவ வீரர்களுக்கு இரத்த தானம் செய்ய வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த சமீபத்தில் மறைந்த கம்யூனிஸ்ட் தலைவர் அச்சுதானந்தன் சொன்னபோது அவரை போலிட் பியூரோல இருந்து நீக்கிறாங்க. நீங்க எப்படி சைனாவுக்கு எதிராக இந்தியா போராடுது, நீங்க எப்படி வந்து இந்திய மக்கள் வந்து இந்திய ராணுவ வீரர்களுக்கு ரத்தம் கொடுக்கணும்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவரை போலிட் பியூரோல இருந்து நீக்கிறாங்க. அது மட்டுமா, அடுத்தது யார் எதிர்த்திருக்கா? நம்ம தமிழ்நாட்டினுடைய தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள். கனிமொழி அவர்கள் இதை பத்தி பேசலாமா? அவர்களுடைய மானசீக குரு ஈவே ராமசாமி நாயக்கர் என்ன சொல்லியிருக்காரு சுதந்திர போராட்டத்தை பத்தி? சுதந்திரம் கிடைத்ததே கருப்பு நாள் அப்படின்னு சொன்னவர். இந்தியாவால பிரிட்டிஷ்காரங்க இல்லாம ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாதுன்னு பேசினவர். இன்னைக்கு இந்தியா ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒவ்வொரு துறையிலும் எவ்வளவு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இதை ஈவேரா அன்றைக்கு தேசத்துக்கு எதிராக சொன்ன கருத்துக்கு கொடுத்த சவுக்கடியாக நம்ம பார்க்கணும். அதை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சொல்லுது. காங்கிரஸ் கட்சி என்ன தார்மீக உரிமை இருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். பகத்சிங் கைதான போது, பகத்சிங்கை தூக்கிலிட போறேன்னு அறிவித்த போது மௌனம் காத்த காங்கிரஸ். சங்கரன் நாயர் அப்படிங்கிறவர் ஜாலியன்வாலாபாக் இனப்படுகொலைக்கு தனியாக போராடிய போது கழி கட்டி கண் கட்டி வேடிக்கை பார்த்த காங்கிரஸ். அது மட்டுமா, வஉசி செக்கிழுத்த வஉசி ஜெயிலில் வாடிய போது அதே மாதிரி மௌனம் காத்த காங்கிரஸ் இன்னைக்கு RSSக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கறாங்க. இது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கு. கடைசியா நீங்க சொன்ன மாதிரி தெலுங்கானாவை சார்ந்த, ஹைதராபாத்தை சார்ந்த ஓவைசி எல்லாம் இதை பத்தி பேசலாமா? இன்னைக்கு உலகத்துல கடைசியாக ஒருவர் சுதந்திர போராட்டத்தை பத்தியோ இல்லாட்டி தேசபக்தியை பத்தியோ பேசலாம் அப்படின்னு சொன்னா அது ஓவைசியும் ஓவைசியோட குடும்பம் தான். ஏன்னா நமக்கு தெரியும், இந்தியா சுதந்திரமான போது ஹைதராபாத் இந்தியாவோட இணைய மாட்டோம் அப்படின்னு சொன்னது இதே ஓவைசியனுடைய ரசாக்கர் குடும்பத்தை சார்ந்த அந்த ஹைதராபாத் நிசாம் தான். அந்த நிசாமை அவரை வந்து பணிய வைத்து நம்ம இராணுவ வீரர்களை அங்கே அனுப்பி சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் அவர் இருந்ததுனால தான் இன்னைக்கு ஹைதராபாத் இந்தியாவோட இருக்கு. ஸோ இப்படி தேசத்துக்கு எதிராக தொடர்ந்து ஒவ்வொரு காரியங்கள் செய்தவர்கள் இன்னைக்கு இன்னொரு இயக்கம், உண்மையாக ஒரு இயக்கம், சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட இயக்கத்தை பத்தி பிரதமர் பேசும்போது இவர்களுக்கு வைத்தெரிச்சல் வருவதும் தலைவலி வருவதும் ஆச்சரியத்துக்கு இல்லை.
தகவல்களை ரொம்ப தெளிவாக பகிர்ந்ததுக்கு நன்றி திரு ஆனந்த்.
நன்றி அபினவ். Jaihind.
நேயர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள இணைப்பில் இணைந்திருங்கள். Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.